ஒரு ஆழ்வார் பாடுறாரு, இப்போ உன்னோட பக்தனுக்கு இங்கே மரியாதை இல்லை, அதனால் இங்கே இருக்க வேண்டாம், கிளம்பு அப்படி சொல்கிறார். உடனே பெருமாள் வந்து படுத்து கிடந்த நிலை பள்ளி கொண்ட பெருமாள் அவருடைய பைனாக பையதை பாம்பை சுருட்டி கொண்டு கிளம்பிட்டாராம். இது எங்கே நடந்தது? அப்படி யார் பக்தன், அப்படி யார் அந்த பெரியவர் பாடினவர் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். திருவெக்கா, காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெக்கால திருமழிசை ஆழ்வார் என்ற ஒரு ஆழ்வார் வாழ்கிறார். அவருடைய சீடன் வந்து கணிகண்ணன். கணிகண்ணன் வந்து சேவை செய்து கொண்டிருக்கான். அவனுடைய சேவைக்கும் அவன் ஆழ்வாருக்கும் ஒருத்தர் ஒரு அம்மா பணிவிடை செய்து கொண்டிருக்காங்க, ஒரு மூதாட்டி. அந்த அம்மாவுடைய பணிவிடையில் ரொம்ப சந்தோஷமான ஆழ்வார் சொல்கிறார், திருமழிசை உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னாரு. இல்லை, உங்களுக்கு நீண்ட நாள் நான் பணிவிடை செய்யணும், அதற்கேற்றாற்போல் கொஞ்சம் உடல் வலு வேணும், அதனால் கொஞ்சம் இளமை வந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு மூதாட்டியை அந்த அவர் வந்து இளமைக்கு திருப்புகிறார். இந்த செய்தி அந்த நாட்டு மன்னனுக்கு போது கணிகண்ணனை பிடிக்காதவங்க, திருமழிசை ஆழ்வாரை பிடிக்காத சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் கேளுங்க, கணிகண்ணன் சொன்னால் ஆழ்வார் கேட்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே கணிகண்ணனை வச்சு மன்னன் கேட்குறாரு, எனக்கு இளமை வேண்டும் அப்படின்னு. அப்போ கணிகண்ணன் தெளிவாக சொல்லிடுறாரு, இது சேவையால் பெறுவது, நீங்கள் சும்மா மிரட்டியெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே மன்னன் கடும் கோபமாகி கிளம்புடா, நாட்டை விட்டு போடான்னு சொல்லிட்டு நாட்டை கடத்துறாரு. இவன் போய் நேராக திருமழிசை ஆழ்வார்கிட்ட போய், குருநாதா இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன் அப்படின்னு உடனே குருநாதர் என்ன பண்ணார், நேராக பெருமாள் வா, பெருமாள்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட போய் பாடுறாரு. கணிகண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா சென்னா புலவன் நானும் போகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடுறாரு. எனவே நீ என்ன பண்ணுற, பைனாக பாயை சுருட்டி வான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்படியே ராத்திரி நடக்கிறாங்க, ஒரு இடத்துல போய் தங்குறாங்க. காலையில் வந்து அர்ச்சகர்கள் எல்லாம் வந்து திறந்து பார்த்தா அந்த கோவிலில் சாமி இல்லை, சாமியை காணோம். சாமி இல்லைன்னா திருமாலினுடைய மார்பில் இருக்கக்கூடிய திருமகளும் காணோம். அப்படியே களை இழந்து கிடக்குது. மன்னர்கிட்ட ஓடி சொல்கிறாங்க. மன்னர், ஐயோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வந்து மன்னிப்பு கேட்கின்றார். அப்போ மீண்டும் ஆழ்வார் பாடுறாரு, கணிகண்ணன் போக்கொழிந்தான், நானும் வந்து சென்னாப்புலன்னு நான் திரும்பி போகிறேன், ஆனால் நீயும் உன் பையனாகைய பாயை வந்து திருப்பி என்ன பண்ணு வந்து விரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். எப்போவுமே எல்லா தலங்கள்லேயும் இடமிருந்து வலமாக படுத்திருக்கக்கூடிய பெருமாள் இப்போ வெளியில் போயிட்டு வந்த பிறகு வலம் இருந்த இடமாக படுத்திருக்கார். அதுதான் இந்த தலத்தோட சிறப்பு. பாருங்கள், ஒரு பக்தனுக்காக ஒரு ஆழ்வார் பாடியதற்காக பெருமாள் அவருடைய தலத்திலிருந்து இறங்கி வெளியில் வந்து திருப்பியும் வாப்பா படுத்துக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே மீண்டும் வந்து படுக்கிறாருன்னா பக்தர்கள் மேலே ஒரு அபரிமிதமான பாசமான பக்தி, எவ்வளோ உயர்வான பக்தி. இந்த திருவெக்காவுக்கு போயிட்டு வாங்க. வணக்கம்.